ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோன்னா மூட நம்பிக்கைகளும் அதன் பின் ஒளிந்திருக்கக்கூடிய அறிவியல் உண்மைகளையும் பார்க்க போகிறோங்க. அதாவது நம்ம முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த எல்லா விஷயங்களையுமே வந்து நம்ம மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னு தாங்க சொல்கிறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி எல்லா விஷயத்துக்கு பின்னாடியுமே ஒவ்வொரு கண்டிப்பாக அறிவியல் உண்மைகள் ஒளிஞ்சிட்ருக்குதுங்க. இப்போ நம்ம மூட நம்பிக்கைன்னு சொல்கிறத வந்து நம்ம வந்து ஏற்றுக்க மாட்டோம். ஆனால் இதே அறிவியல் உண்மை இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுட்டு நம்ம செய்வோம். ஆனால் நம்ம செய்ய வைக்கணும் இல்லைங்களா நம்மளை வந்து, அதுக்காக தான் வந்து மூட நம்பிக்கைகள் வந்து நம் முன்னோர்கள் வந்து மறைமுகமாக சொல்லி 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 செய்ய வச்சுருக்காங்க. இப்போ அந்த இதில் வந்து நம்ம எந்த தலைப்பு பார்க்க போகிறோன்னா, குளித்ததும் முதலில் முதுகை துடைக்க வேண்டும் என்பது ஏன்? சரிங்களா? இப்போ இந்த தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்க. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு குளித்து முடிச்ச உடனே முதுகு தான் துடைப்போம். ஒரு சிலர் முதுகு துடைப்பாங்க, ஒரு சிலர் முகம் துடைப்பாங்க, ஒரு சிலர் கை கால் துடைப்பாங்க. நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குளித்து முடிச்ச உடனே முதுகு தான் துடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து ரெண்டு விஷயம் இருக்குங்க. அதாவது நன்மை ஒன்று, தீமை ஒன்று. நன்மை அப்படிங்கிறது ஸ்ரீதேவி, தீமை அப்படிங்கிறது மூதேவி. சரிங்களா? அதாவது நம்ம குளிக்கும்போது நம்ம உடம்பு தலையில் தண்ணி ஊற்றும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மூதேவி ஸ்ரீதேவியும் நம்ம உடம்பை விட்டு வெளியில் போயிடுவாங்களாமாங்க. வெளியில் போயிட்டு நம்ம குளித்து முடிச்சதுக்கப்புறம் மறுபடி டவல் வச்செல்லாம் துடைப்போம் இல்லைங்க. அப்போ துடைக்கும் போது எந்த பாகம் வந்து முதல் துடைக்கப்படுதோ அங்கே வந்து மூதேவி உட்காந்துக்குவாங்களாம். ரெண்டாவதாக எந்த பாகம் துடைக்கப்படுகிறதோ அங்கே வந்து ஸ்ரீதேவி வந்து உட்காந்துக்குவாங்களாம். சரிங்களா? அப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மு முதுகு துடைச்சிட்டோம் அப்படின்னா மு மூதேவி வந்து முதுகில் உட்காந்துக்குவாங்க. ரெண்டாவதாக முகம் துடைச்சோம் அப்படின்னா முகத்தில் வந்து ஸ்ரீதேவி உட்காந்துக்குவாங்க. புரியுங்களா? அப்போ நம்ம முகத்தை வந்து ஃபஸ்ட்டு துடைச்சிட்டோம் அப்படின்னா மூதேவி வந்து ஃபஸ்ட் முகத்தில் உட்காந்துக்குவாங்க. முதுகு வந்து ரெண்டாவதாக துடைச்சிட்டோம் அப்படின்னா மு ஸ்ரீதேவி வந்து முதுகில் உட்காந்துக்குவாங்க. ஸோ அப்போ நம்ம முதுகத்தை முகத்தை நாள் ஃபுல்லாக நல்ல நாளாக இருக்கணும்னு நினச்சிட்டா ஃபஸ்ட்டு வந்து முதுகு துடைச்சிட்டிங்க அப்படின்னா முதுகில் போய் மூதேவி உட்காந்துக்குவாங்க. முகத்தை வந்து ரெண்டாவதாக துடைக்கும் போது முகத்தில் வந்து நம்மளுக்கு ஸ்ரீதேவி உட்காந்துக்குவாங்க. அப்போ அந்த நாள் ஃபுல்லாக நம்மளுக்கு நல்ல நாளாக அமையும், நன்மை பயக்கக்கூடிய நாளாக அமையும். இதே நம்ம முதுகை வந்து ஃபஸ்ட்டு தொடச்சி துடைக்காம முகத்தை ஃபஸ்ட்டு துடைச்சிட்டோன்னா மூதேவி தான் ஃபஸ்ட்டு முகத்தில் உட்காருவாங்க. அப்போ அந்த நாள் ஃபுல்லுக்கு நம்மளுக்கு ஒரே போராட்டமான நாளாக பயங்கரமான நாளாக அமையும். கஷ்டமாக இருக்கும் அந்த நாளெல்லாம் உங்களுக்கு. சரிங்களா? இதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து முத முதுகை துடைங்க, அப்போ தான் நம்மளுக்கு வந்து மூதேவி முதுகுக்கு போய் உட்காந்துக்குவா அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கையை வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் இதை கேட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இது ஃபுல்லாக மூட நம்பிக்கை, இதெல்லாம் சொல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் தள்ளி விட்டுறோம். ஆனால் இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய அறிவியல் உண்மை ஒளிஞ்சிட்ருக்கு தெரியுங்களா? இதை வந்து நம்ம ஆசிரியர்கள் வந்து இந்த போதனையை வந்து இது எதுக்காக விட்டு சென்றாங்கன்னு இப்போ யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு புரியுங்க. இது அறிவியல் உண்மை என்ன அப்படின்னா, குளிக்கும்போது நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா எல்லா பாகங்கள்லையும் வந்து தண்ணி ஊற்றும் போது குளிர் பரவுதாமா. இப்போது ரொம்ப அதிகமான குளிர் எங்கே பரவுது அப்படின்னா முதுகில் தான் ஆமாங்க. இப்போ அந்த முதுகெலும்பு வந்து அதிக நேரம் நம்ம தண்ணியிலேயே இருக்கும்போது ஊறிக்கிட்டே இருக்கும்போது நம்ம உடம்புல வந்து சீக்கிரமாக நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்களாமா. இந்த உன் இந்த தீங்கை வந்து நம்ம தடுக்கிறதுக்காகத்தான் என்ன பண்ணுறோம், குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே முதல்ல வந்து முதுகை துடைக்கிறோங்க. சரிங்களா? இந்த உ இந்த எதுக்காகனா நோய்கிட்ட இருந்து தவி நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு சளியெல்லாம் குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சளி பிடிச்சிக்குங்க. குளிச்சு முடிச்ச உடனே ஃபஸ்ட்டு முதுகு தான் துடைக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்ற பாகத்தை துடைப்பாங்க. அதனால் நம்ம இந்த நோய்க்கு நோய் வாய்ப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த விதிமுறையை ஃபாலோ பண்ணுறோங்க. இது வந்து நம்ம டெய்லி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் குளிக்கிறோம் இல்லைங்களாங்க, அந்த குளிர் அந்த தண்ணி குளிக்கிறவங்களுக்கு இந்த சாஸ்திரம் வராதுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு காலையில் போய் குளத்துலையோ ஆறுலையோ போய் ரொம்ப நேரம் நீராடி மந்திரமெல்லாம் சொல்லி குளிச்சுட்டு வருவாங்க இல்லைங்களா, ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளே இருப்பாங்களே, அவங்களுக்கு தாங்க இந்த விஷயம் பொருந்தும். இந்த இந்த விதி வந்து அவங்களுக்காக வகுக்கப்பட்ட விதிங்க. புரிஞ்சுதுங்களாங்க? அதாவது நம்ம சான்றோர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, மூதேவி ஸ்ரீதேவியை வச்சு இந்த நம்பிக்கையை வந்து விளக்கு விளக்கம் பண்ணாங்க. ஆனால் நம்ம அறிவியல் உண்மை என்ன சொல்லுதுன்னா, அந்த குளித்தோம் அப்படின்னா முதுகெலும்பு ரொம்ப நேரம் ஈரப்பட்டுட்டே இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால முதுகை ஃபஸ்ட்டு தொடச்சிருங்க அப்படின்னு நம்ம அறிவியல் உண்மை சொல்லுதுங்க. இந்த இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த தலைப்புகளில் நிறைய நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களை விஷயங்களையுடைய மூட நம்பிக்கைகளையும் அதுக்கு மேலே ஒளிஞ்சிருக்கக்கூடிய அறிவியல் உண்மைகள் எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. Thank you.